அதாவது திருமண வயது வந்தாச்சுன்னா அந்த பெண் வந்து குமரி. அந்த அப்பாவுக்கு அந்த பொண்ணு குமரி பொண்ணா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு அனுப்பும் போது அவ பிள்ளையாயிடுறா. மறுபடியும் முதல் வகுப்புக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் போது அவருக்கு ஒரு பரிதவிப்பு, பள்ளிக்கூடம் தான் ஆனாலும் அந்த குழந்தை கூட சந்தோஷமா சிரிச்சுட்டே தோழிகளோட போனாலும் கூட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பதபதப்பா இருக்கும்.
<laughs>
குறிப்பா இந்த அப்பாக்கள் பாச பைத்தியங்கள், இந்த பொண்ணு என்ன பண்ணுவாளோ அப்படிங்கிறது இருக்கும் மனசுக்குள்ள.
ஆமாம்.
அந்த பிள்ளையாக இப்போ குமரி பருவத்தில் திருமணம் செஞ்சு அவ ஒரு குடும்பத்துக்கு தலைவியா ஆக போறா, ராணியா ஆக போறானாலுமே அப்பாவுக்கு ஒரு பதைபதைப்பு எப்பவுமே இருக்கும் இல்லையா? அந்த தந்தையினுடைய அந்த சொல்லை எடுத்து வச்சு இப்போ பெண்கள் யார்கிட்ட சொல்றாங்கன்னு கேக்குறதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு.
ஆ.
நீங்க உற்றார் உறவினர்கள் கட்டிக்க போறவங்கள்ட்ட எல்லாம் கேக்குறதெல்லாம் இல்ல, அப்பா அம்மா கிட்ட எனக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும், இந்த மாதிரி சம்பந்தம் பேசுங்க, அந்த கதையே கிடையாது. நேரா சிவபெருமான்ட்டே போயிடுறது. இந்த பாரு, நான் பிறந்தது உன்னைய வணங்கத்தான், உன்னுடைய தொண்டை செய்வதற்குத்தான், அந்த தொண்டிற்கு துணையாக இருக்கக்கூடிய ஒருவனை மட்டுமே எனக்கு வாழ்க்கை துணையாக நீ அமைத்து கொடு, அதுதான் உனக்கான ஒரு பணி என்று சிவபெருமானுக்கே ஆணை போடுற அளவுக்கு இவர்களுடைய பக்தி முக்தி வருகிறது.
<laughs> ஆமா, இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல், இதை தான் நீ கொடுக்கணும்ன்றாங்க.
இதான் வேணும். ஆஹ்.